சூடித்தந்த சுடற்கொடியே.
டீ ரொம்ப நல்லா இருந்ததுமா. ஆ நல்லா இருந்ததா? சரி, அப்புறம் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அது இன்னொரு நாள் வர்றோம்மா, வேலை இருக்கு இப்போ. என் மாப்பிள்ளையோட மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஜாதகம் பார்த்தோம் நேத்து. பார்த்ததுல 1-2 ஜாதகம் நல்லா பொருந்தி இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுல கையோட பேசிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் ஊருக்கு கிளம்பணும். போனா அடுத்து கல்யாணத்துக்கு தான் வர்றாப்புல இருக்கும். அப்ப கண்டிப்பா நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
அப்படியா? கல்யாணத்துக்கு பார்க்குறீங்களோ? ஏம்மா நீ என்ன படிச்சிருக்க? MSc chemistry. அப்படியா? சரிம்மா சரி.
அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா?
சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு போனீங்கன்னா அதுக்குள்ளே என் மூத்த மகன் வந்துடுவார், இருந்து பேசிட்டு போகலாம்.
அதுக்கு என்ன, இன்னும் அடிக்கடி வரத்தானே போறோம். மகளுக்கு கல்யாணம் வந்துருச்சுன்னா அதுக்கு கூப்பிட வரணும், அப்படி இப்படின்னு நிறைய வருகை போக இருக்கும்ல.
அது சரிங்க சரி,
ஆ சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேம்மா. ஆ போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க.
தம்பி போயிட்டு வரோம்.
Okay uncle.
சரி தம்பி, நாங்க அப்போ போயிட்டு வரோம்.
சரிங்க அங்கிள்.
ஆண்டி போயிட்டு வரோம். ஆமாம் ஆமாம் அத்தை, போயிட்டு வரோம். சரிம்மா சரி, அத்தையனே கூப்பிடு, தயங்க வேண்டாம், போயிட்டு வாங்க.
ஓய் வெண்ணிலா, பாய், ஃபோன் பண்ணு.
ம் சரி.
அம்மா,
என்னையா?
உங்க மருமக எப்படி இருக்கா?
பொண்ணு நல்லா சூப்பர் பொண்ணா இருக்கு, நல்லா செவத்த பொண்ணா இருக்கு.
அழகா இருக்காளா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் இன்னும் நல்லா இருக்காடா. அதுவும் புடவை கட்டி அம்சமால வந்திருக்கா.
ஆமாம்மா, உங்களுக்கு பிடிக்கும்னு தான் புடவை கட்டிட்டு வந்தாலாம்.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு பொண்ணு. குட்டி பிள்ளை. அப்புறம் நீ இன்னொரு விஷயம் கவனிச்சியா?
என்னதுமா?
நம்ம ஜோசியர் சொன்னாருன்னு நான் ஒரு விஷயம் சொன்னனே.
எது, அந்த ராணி மாதிரி?
அதான் அதான் ராணி மாதிரி என்ன, ராணியே வந்துட்டாளே நம்ம வீட்டுக்கு. சங்கரன்கோயில் போயிட்டு வந்தா நல்லதே நடக்கும்னு நான் சொன்னேன்ல. உங்க அண்ணன் இன்னைக்கு வரட்டும், எப்படியாவது இந்த விஷயத்த அவங்ககிட்ட பேசிடணும். அவங்ககிட்ட பேசிட்டு தான் இவங்ககிட்ட பொண்ணு கேட்கணுன்ட்டு தான் நான் எதுவுமே பேசலை.
அண்ணே கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு.
ஏன்டா அப்படி சொல்ற?
எனக்கு தெரியாதா என் அண்ணனை பத்தி?
பொண்ணு நல்ல லட்சணமா பொம்மை மாதிரி இருக்கு பத்தியாடா.
எப்படி இருந்தாலும் என் அண்ணனுக்கு பிடிக்காது, கண்டிப்பா வேண்டான்னு தான் சொல்லுவாரு. பாருங்க.
போ, உங்க அண்ணன் வந்தது நான் பேசத்தான் போறேன். மீட்டிங் முடிச்சுட்டு நல்ல மூடில் வரணும் என் பிள்ளை. அப்போ தான் நான் சொல்கிறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்பான்.
ஐயோ பாவம் என் அம்மா, கண்டிப்பா என் அண்ணன் நோ தான் சொல்லுவாரு. அம்மா அம்மா.
வந்துட்டேயா வந்துட்டேன். என் பிள்ளைனா என் பிள்ளை தான். எவ்வளோ பெரிய பிள்ளையா போனாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வந்தா கண்ணுக்குட்டி பசுமாடை தேடிக்கிட்டு வர மாதிரியே தான் வாரது மா மான்ட்டு.
சரிதான், அம்மாவுக்கு என்கிட்ட ஏதோ காரியம் ஆகணும் போலயே, அதான் ஐஸ் எல்லாம் பலமா இருக்கு. இப்போ யாரு எந்த ஊருக்கு போக சொல்லியிருக்காங்க?
ஐஸ் எல்லாம் வைக்கலையா? நீ எப்போ உள்ளே வந்தாலும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு தானே வார, அதைத்தான் சொன்னேன்.
வெளியே போனேன்னா எப்போ வருவேன்னு நீங்க தானமா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்ப நான் உங்களை தானே கூப்பிட்டுட்டு வரணும். சரி, வந்தவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களா? நல்லா கவனிச்சு அனுப்புனீங்களா?
பரவாயில்லையே, அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. என்னப்பா மீட்டிங்ல நல்லபடியாக முடிஞ்சதா?
நல்லபடியா முடிஞ்சதுமா.
அப்புறம் குட்டி பிள்ளை, அம்மா உங்ககிட்ட ஒன்று பேசணும்யா.
இந்தா நான் வந்த உடனே சொன்னேன்ல. சரி, என்ன விஷயம்?
அதான் இன்னைக்கு காலையில் வந்திருந்தாங்கல்ல தம்பியோட.
ஆமாம்மா, அதான் கேட்டேன் அவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்புனீங்களான்னு.
அதெல்லாம் நல்லபடியாக கவனித்து அனுப்புனேன். சாப்பிட சொன்னேன், அவங்க தான் இன்னொரு நாள் சாப்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அந்த வெண்ணிலா பொண்ணை நல்லா பார்த்தியா?
அந்த பொண்ணை தான் ஏற்கனவே பார்த்துருக்கனே.
ஆ, அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் அந்த பொண்ணோட அக்கா நின்னது நீ கூட பேசுனியே, பாத்தியா? நல்லா பாத்தியா?
ஆ பார்த்தேன், ஹலோ சொன்னேன். என்னம்மா அவங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பேசுகிறாங்களாம்.
ஆமா, அன்னைக்கே நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்ல தம்பி விஷயமா பேசுறதுக்கு. அப்பவே அவங்க அப்பா சொன்னாரு, மூத்த பொண்ணுக்கு படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் பேச ஆரம்பிக்கணும்னு சொன்னாரு.
அதான்யா, அதான் அதை பற்றி தான் நான் பேச வந்தேன். அந்த பொண்ணு பேர் என்ன தெரியுமா?
இல்லையே, நான் கேட்டுக்கலையே.
அந்த பொண்ணு பேர் தேவிகா ராணி.
ஆஹா, நல்ல பேரா தான் இருக்கு. அதுக்கு என்னம்மா?
நான் ஒரு விஷயத்த சொல்ல வர முன்னாடியே அம்மா என்ன சொல்ல வரேன்னு நீ புரிஞ்சுக்கிடுவ. இப்போ நான் இவ்வளவு சொல்கிறேன், இன்னம்மா புரியலை?
இல்ல புரியல.
அன்னைக்கு நம்ம ஜோசியர் என்ன சொன்னாருன்னு சொன்னேன். சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தா ராணி மாதிரி ஒரு பொண்ணு உங்கள் பிள்ளைய தேடி வரும்னு அந்த ஜோசியர் சொன்னாருன்னு சொன்னேன்ல.
ஆமா, அதுக்கு?
அந்த ஜோசியர் சொன்ன அந்த ராணி மாதிரி பொண்ணு இந்த ராணியே தான் அப்படின்னு எனக்கு தோணுதுயா.
ஆஹா, எனக்கெல்லாம் அப்படி தோணல.
குட்டி நில்லு, இது என்ன அம்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது போற பழக்கம்?
சாரிம்மா, கல்யாண பேச்சை இப்ப எடுக்காதீங்கன்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அந்த பொண்ணை நீ பார்த்தியா இல்லையா?
என் முன்னாடி தானே நின்னாங்க, பார்த்தேன்.
அந்த பொண்ணு அழகா இருக்கா இல்லையா?
அந்த அளவுக்கெல்லாம் நான் கவனிக்கல.
நல்லா அழகா பொம்மை போல இருக்கு, உனக்கு ஏத்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு இப்போ ஏற்கனவே கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னு வை, நான் உனக்காக போய் அந்த பொண்ணை பொண்ணு கேட்டுருவேன்.
பாரியா குட்டி, அண்ணனும் தம்பியும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்தா நல்லா இருக்கும்யா. அக்காலும் தங்கச்சியும் இந்த வீட்டுக்கு மருமகள்களாக வந்தாங்கன்னு வையேன், ஒத்துமையாக இருப்பாங்க, சண்டையே போட்டுக்கிட மாட்டாங்க. இதுவே உனக்கு ஒரு இடத்துல பொண்ணு, தம்பிக்கு ஒரு இடத்துல பொண்ணு அப்படின்னு பார்த்தா என்னைக்கா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகாமல் சண்டை கிண்டை வந்ததுன்னு வையி, தேவையில்லாமல் உங்கள் தலையை போட்டு உருட்டுவாங்க. அதுவே அக்கா தங்கச்சிங்கன்னா பார்த்துக்க நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க. ஜோசியர் சொன்ன மாதிரியே இந்த பொண்ணும் நல்லா ராணி மாதிரி தான் இருக்குது. உனக்கும் 25 நடக்குது, கல்யாண வயசு தான். இப்போ நீ தள்ளி போட்டேன்னு வையேன், அப்புறம் இந்த அந்தான்னு ஓடிரும். அம்மா சொல்கிறத கேளுப்பா. நீயும் உன் தம்பியும் நல்லா ஒத்துமையாக இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே கூட பிறந்த அக்கா தங்கச்சியே பொண்டாட்டியாக வந்தா நல்லா இருக்கும்ப்பா. உங்கள் ஒத்துமை என்றைக்கும் அப்படியே இருக்கும். வர்றவங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கியா, சொன்னாப்புல கேளு.
எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னா வேண்டாம், அவ்வளவுதாம்மா, விடுங்க. நானா உங்ககிட்ட எப்ப சொல்றேனோ அப்ப எனக்கு பொண்ணு பாருங்க, போதும். அப்புறம் இன்னொரு விஷயம்மா, பொண்டாட்டி பேச்சை கேட்டு என் தம்பி கூட நானோ இல்லை என் கூட என் தம்பியோ சண்டை போடுறது எங்களுக்குள்ள என்னைக்குமே நடக்காது. அதனால ஒரு பொண்ணு வந்து எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்களோங்கிற அந்த பயம் உங்களுக்கு என்னைக்குமே வேண்டாம். என்ன மம்மி?
உங்கள் அண்ணன் பேசிட்டு போகிறத காட்டியா?
ஓ எஸ், கேட்டனே. நீங்களும் என்னென்னமோ படம் ஓட்டி பார்த்தீங்க, ரீல் அந்த போச்சா? நான் தான் சொன்னேன்ல, என் அண்ணன் ஒத்துக்க மாட்டாரு, நோ தான் சொல்லுவாருன்னு.
என்னடா இப்படி சொல்லிட்டு போகிறான் உங்கள் அண்ணன்?
அண்ணே இந்த பொண்ணு இல்ல, நீங்க எந்த பொண்ணு பார்த்தாலும் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்டா யாரையாவது லவ் பண்ணுறானா?
அது எனக்கு மட்டும் இல்ல, என் அண்ணனுக்கே இன்னும் தெரியல.
ஆ, என்னது?
ஏதோ ஒண்ணு இருக்குமா, அது என்னன்னு அண்ணனே சொல்லுவாங்க. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்னடா சொல்கிற?
நம்ம சங்கரன்கோயில் போனோம்ல, அங்க ஒரு பொண்ணு நமக்கு டிக்கெட் கொடுத்ததுல, டிக்கெட் கவுண்டர்ல.
ஆமாம்
அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் மாலை கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், பூசாரி ஐயா.
ஆ, பூசாரி ஐயா கொடுப்பாரு. நம்ம அவ்வளவு நேரம் கோயிலுக்குள்ள இருந்தோம், கொடுக்கணும்னு நினைச்சா அப்பவே கொடுத்துருக்கலாம்ல. வெளியே கிளம்பி வரும்போது தானே கொடுத்தாரு. அந்த மாலையை கொடுத்தது பூசாரி ஐயாவே கிடையாது, யாரோ ஒரு பொண்ணு.
பொண்ணா?
ஆமா, அது மட்டும் இல்ல, அண்ணனுக்கே தெரியாம ஒரு பொண்ணு ரோஜா பூவெல்லாம் கொடுக்குது.
யாருடா அது?
அது யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு என் அண்ணனே உங்ககிட்ட சொல்லுவாரு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
என் பிள்ளை லவ் பண்ணுறானா? பண்ணட்டும் பண்ணட்டும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிடட்டும். எனக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்? இந்த பொண்ணு நல்லா அழகான பொண்ணா இருக்கே, ஒரே வீட்டில் அக்கா தங்கச்சியை நம்ம மருமகளை எடுத்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக சண்டை ஓடாமல் ஒத்துமையாக இருப்பாங்களேன்னு நினச்சேன். என் பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னா அந்த பொண்ணையை கட்டிக்கிடட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். அது யாரா இருக்கும் என் பிள்ளைக்கு ரோஜாப்பூ கொடுக்குற பொண்ணு? அப்போ சங்கரங்கோயில்லையும் வெற்றிவேர் மாலை கொடுத்தது என் மருமக தானா? ரைட்டு ரைட்டு ரைட்டு, நடக்கட்டும் நடக்கட்டும்.
பார் கேஎஸ், நீ நினைச்சா அந்த பொண்ணை ஈஸியா ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிடலாம். பட் நீ ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிற. ஆமா, எனக்கு இதான் வேலை பாரு. ஒவ்வொரு பொண்ணா போய் தேடி பிடிச்சு நீங்க தான் இந்த ரோஸ் கொடுத்தீங்களா எனக்குன்னு கேட்க சொல்றியா? நீ தேடி போக வேண்டாம்ப்பா, இருக்கவே இருக்கு டிடெக்டிவ் ஏஜென்சி. அவங்க கிட்ட சொன்னா அழகா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க ஒரே நாள்ல. அடே, அது ஒரு பொண்ணுடா, கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ண சொல்றியா? சரி வேண்டாம், அப்ப நீ கண்டுபிடி. நீயும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிற, உன்னோட எஸ்கார்ட்ஸை உன்னோட கூட்டிட்டு போகவும் மாட்டேங்கிற. அவங்க இருந்தாங்கன்னா இந்த பொண்ணு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? இப்படியே அந்த பொண்ணு கொடுக்குற ரோஸ் எல்லாத்தையும் ஃப்ரேம் போட்டு ஃப்ரேம் போட்டு வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்க. மணி என்ன தெரியுமா? 12:30 ஆகுது. இவ்வளவு நேரமும் வேலை வேலைன்னு இப்பதான் உனக்கு தூங்குறதுக்கு டைம் கிடைக்குது. அப்ப கூட இதை எடுத்து வச்சுட்டு உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்க. நீ எப்ப தூங்குவ? காலையில 4:30 மணி ஆச்சுன்னா டான்னு எந்திரிச்சிருவ. நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்க போற? ஆச்சு ஆச்சு, அவ்வளவுதான். இன்னும் ஒரே வருஷம். நீ ஒரு வருஷம் ஒரு வருஷம் சொல்லி சொல்லியே 6 மாசத்துக்கு மேல ஆச்சு. அந்த பொண்ணு கூட மாசம் மாசம் ஒரு பூவை உனக்கு கொடுத்துருது, உனக்கே தெரியாம. பாரு எத்தனை இருக்குன்னு எண்ணி பாரு. குமார், முதல்ல அது பொண்ணு தானான்னே எனக்கு கன்ஃபார்மா தெரியல. பொண்ணு இல்லாம வேற என்ன? நானா தான் இமேஜின் பண்ணிக்கிறேனோ என்னமோடா. அந்த ஒரு நினப்புல தான் இருக்கிற வேலையை விட்டுட்டு இந்த வேலையை வேற பார்க்கணுமான்னு அப்படியே விட்டுட்டேன். சரி அப்படியே விட்டுரு. எதுக்கு அந்த பூவெல்லாம் ஃப்ரேம் போட்டு வச்சு பார்த்துட்டு இருக்க தினமும்? அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, இது முடிஞ்சிருச்சுன்னா ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தேடிட வேண்டியதான். இப்படியே தான் நீ ஒவ்வொரு ப்ராஜெக்ட் அப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்க கேஎஸ். நீ எப்பதான் கொஞ்ச நேரம் ரெஸ்டா இருக்க போற? அப்பா விட்டுட்டு போன பிசினஸை டபுள் ஆக்கணும், அதுதான் என்னோட எய்ம். அவர் எனக்கு விட்டுட்டு போன பிளேஸ்ல இருந்து நான் முன்னாடி வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வரணும், அதுதான் என்னோட ஆம்பிஷன். அதுக்கப்புறம் தான் இந்த லவ், இந்த பூவை தேடி போறது, இந்த பூ வச்ச பொண்ணை தேடி போறது, அதெல்லாம். அப்போ அது வரைக்கும் இப்படியே தான் பாத்துக்கிட்டு இருக்க போற. என்ன மட்டுமே சொல்லு. இப்போ இந்த பூவெல்லாம் எனக்கு கொடுக்கறது ஒரு பொண்ணு தான்னா அந்த பொண்ணுக்கு என் முன்னாடி வர்றதுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது சொல்லு? எப்பா நீ என்ன சாதாரண ஆளா? சாதாரண வீட்டு பிள்ளையா? கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை. உன் வீட்டு வாசல்ல யாராவது வந்து நிக்கணும்னாலே யோசிக்க தான் செய்வாங்க. அந்த பொண்ணு எப்படி தயக்கம் இல்லாம வரும்? அதுவும் ஒரு பொண்ணு. அப்போ ரோஸ் மட்டும் கொடுக்கலாமா? அதான் அந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணுதுன்னு எனக்கும் தெரியல. நீ சொல்ற மாதிரி முதல்ல அது ஒரு பொண்ணான்னே தெரியல. யாராவது பிராங்க் பண்றாங்களா, இல்ல உன்னோட பிசினஸ் எனிமீஸ் உன்னோட கவனத்தை பிசினஸ்ல இருந்து திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா? அதுக்கு தான் கார்ட்ஸ் எங்க போனாலும் கூட்டிட்டு போகணும்னு சொல்றேன், நீ அதுக்கும் கேட்க மாட்டேங்கிற. என்னப்பா நீ இப்படி இருந்தேன்னா ஒன்னும் பண்ண முடியாது. ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட கொடுத்து பார்க்கலாம்னாலும் வேண்டாங்கிற. நீ நினைச்சேன்னா ஈஸியா கண்டுபிடிக்கலாம் கேஎஸ், பட் பண்ண மாட்டேங்கிறியே. லுக் குமார், இந்த ரோஸை எனக்கு கொடுக்கறது ஒரு பொண்ணாவே இருக்குன்னே வச்சுக்குவோமே. எனக்கே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் எனக்கு தெரியாமலே இந்த மாதிரி பூ வச்சுட்டு போறாங்க. அவங்கள போய் நம்ம டிடெக்டிவ் ஏஜென்சி எல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறது சரியா இருக்குமா? நீயே சொல்லு. அப்போ என்னதான் பண்ணலாங்கிற? இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு இருக்கிற 3 மணி நேரம் தூக்கமும் போயிடும். கோச்சுக்காதடா. கோச்சுக்காம பிறகு என்ன செய்யறது? நீ தூங்குறதே ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ தான். அதுலயும் இந்த பூவை எடுத்து பாத்துக்கிட்டு இருந்தேன்னா என்னப்பா, கொஞ்ச நேரம் தூங்கு.
தூங்குறதுக்கெல்லாம் வயசு இருக்குடா, அப்புறம் தூங்கிக்கலாம்.
நீ இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், ரொம்ப கஷ்டம். சரி, அந்த உன் பக்கத்துல இருக்கே ஒரு ரோஸ், அதானே உனக்கு முதல்ல வந்த ரோஸ்?
இதுவா? ஆமா, நம்ம மால் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல இருக்கும்போது நான் பாட்டுக்கு பைக்ல உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருந்தேன் குமார். கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பேசிட்டு கிளம்பலான்னு திரும்பி பார்த்தா சீட்ல இந்த பூ இருக்கு. சுத்தி முத்தி பார்த்தா அந்த இடத்துல எந்த ஒரு பொண்ணுமே இல்லை. சரி, என்ன ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணி போனதுக்கான அறிகுறியும் இல்லை. உனக்கே தெரியும் தானே நான் எவ்வளவு கவனமா இருப்பேன்னு. எனக்கே டிமிக்கி கொடுத்துட்டு இப்படி ஒரு பொண்ணு வச்சுட்டு போகுது பாரு, அப்ப எப்படி இருக்கும் அந்த பொண்ணு?
பொண்ணு பொண்ணுன்னு நம்ம தான் சொல்றோம், அது பொண்ணா இல்லைன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
சரிப்பா, ஒரு எக்ஸ் யாரோ ஒருத்தவங்க வச்சுட்டு போறாங்க. யாரா இருந்தாலும் என்னை தாண்டி தானே போயிருக்கணும். இல்ல என் பின்னாடி தான் வந்து நின்று வச்சாலும் எனக்கு எப்படிடா தெரியாம இருக்கும்?
உன் கவனம் பூரா பிசினஸ்ல தான் இருக்கு. உன்னை சுத்தி எத்தனை பொண்ணு வந்தாலும் நீ நிமிந்தே பார்க்க மாட்டேங்கிற. இந்த பொண்ணை மட்டும் எப்படி பாப்ப? அதான் நீ சொன்ன மாதிரி முதல்ல அது பொண்ணா என்னன்னே தெரியல. பேசாம உன் உடம்பு ஃபுல்லா கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ கேஎஸ்.
என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சரி சரி, கீழே இருக்கே ஒரு லாங்கா ஊட்டி ரோஸ், அது எப்போ கொடுத்தது?
அது ஃபர்ஸ்ட் பூ கொடுத்ததுக்கு நெக்ஸ்ட் மந்த்.
சரி, அதுக்கடுத்த ரோஸ்?
அது நம்ம மால் ஓப்பனிங் கிராண்ட் செரிமனி ஒன்று வச்சோமே அன்னைக்கு.
ஆஹா சரி, அதுக்கு பக்கத்துல நிறைய ரோஸ் இருக்கே, அது?
அது என்னோட பர்த்டேக்கு.
ஸோ உன்னை பத்தி எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியுது. அது பொண்ணோ ஆணோ யாரோ சம்ஒன், அவங்களுக்கு உன்னை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரியுது.
ஆமா அப்படித்தான்.
சரி, அதுக்கு அடுத்து இருக்கிற ரோஸ்?
அது நம்ம டோல்கேட் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சோம்ல, கவர்மெண்ட் ஆர்டர், அதுக்கு கொடுத்த ரோஸ்.
ஓ, அந்த ப்ராஜெக்டோட சக்சஸ்க்கு.
ம் ஆமா.
சரி, அதுக்கு அடுத்து இருக்கிற ரோஸ்?
இது நம்ம புதுசா ரெசிடென்சி ஒன்று கட்டியிருக்கோம்ல, போன மாசம் கிராண்ட் ஓப்பனிங் வச்சோமே, அதுக்கு வந்தது.
சரிதான், அப்ப இந்த மாசம் ஒன்றும் வரல?
வந்திருக்கு இன்னைக்கு.
அப்படியா? என்னது?
இங்க பாரு.
இது என்னடா, எப்பவும் ரோஸ் தானே வரும், இது என்ன கொத்தா மொள மொளமா? இது என்ன பூ? இது முல்லைப்பூ தானே?
ஆமா, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் தாஜில் மீட்டிங் போயிருந்தோம்ல, அங்க என்னோட கார்ல வைப்பர்ல இருந்தது.
இன்னைக்கு என்ன அச்சீவ் பண்ண? அந்த கொரியன் கம்பெனி மீட்டிங் அது சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கே, அதுக்கா இது?
ஆமா, மேபி அதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா உன்னை க்ளோஸா வாட்ச் பண்றாங்கடா.
அந்த பொண்ணுக்கு என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
பாருடா, மறுபடியும் பொண்ணுங்கிற?
இல்ல, எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அது ஒரு பொண்ணு தான்.
ஏய் பாருடா, எப்படிடா கண்டுபிடிச்ச?
இல்ல, இந்த பூ நான் பார்க்கும்போதெல்லாம் லேசா வாடி இருக்கு, ஃப்ரெஷ்ஷான பூ கிடையாது. ஒரு பொண்ணு தலையில வச்சு எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
வெக்கத்தை பாருடா, அந்த அளவுக்கு நோட் பண்ணி வச்சிருக்க. சரி, வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்கறதுக்குள்ள வாடி இருக்க கூடாதா?
இல்ல, இது கன்ஃபார்மா ஒரு பொண்ணு தலையில வச்சு எடுத்த பூ தான்.
இந்த முல்லைப்பூ சரத்துல ஒரு ஹேர்பின் ஒன்று மாட்டியிருக்கு. தலையிலிருந்து அவசர அவசரமா கழட்டும் போது ஹேர்பினோட சேர்த்து கழட்டி கார் வைப்பர்ல மாட்டிட்டு போயிருக்காங்க.
பாரு, வச்சுட்டு போன ஒரு பூவுல இருந்தே இவ்வளோ டீடைல்ஸ் நீ கேதர் பண்ணியிருக்க. அந்த பொண்ணு மட்டும் உன் கையில சிக்குனதுன்னு வச்சுக்கோவேன், அவ்வளவுதான், அந்த பொண்ணோட கதி அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த ரோஸ்ல கூட ஒரு ஹேர் இருந்தது. அதை வச்சுதான் ஸ்ட்ராங்கா சொல்றேன், கன்ஃபார்மா இந்த ரோசஸ் எல்லாமே எனக்கு கொடுத்தது ஒரு பொண்ணு தான்.
பாத்தியா, இதை என்கிட்டவே நீ இப்பதான் சொல்ற. அப்போ கன்ஃபார்மா பொண்ணுதான். சரி, இப்போ நீ கண்டுபிடிக்கிறியா இல்ல நான் கண்டுபிடிச்சு உன்கிட்ட சொல்லவா? பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் விடுறதா எனக்கு ஐடியா இல்ல. கண்டிப்பா மிஸ்ஸஸ் கேஎஸ் கண்டுபிடிச்சே ஆகணும்.
எது மிஸ்ஸஸ் கேஎஸ்ஆ? ஏய் என்ன
என்னடா அப்புறம் சும்மாவா அந்த பொண்ணு கொடுத்த பூவெல்லாம் இப்படி ஃப்ரேம் போட்டு பக்கத்துல வச்சிருக்க? பிச்சிருவேன் ராஸ்கல். ஆமா கேஎஸ், உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு தானே?
சேச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதான் ஒன்னும் இல்லாமலா பூவெல்லாம் ஃப்ரேம் போட்டு வச்சு அதுவும் உன்னோட பெட்ரூம்லயே உன்னோட பெட்லயே வச்சு பார்த்துட்டு இருக்க. ஆனானப்பட்ட பிசினஸ் சக்கரவர்த்தி கேஎஸ்ஐயே அசைச்சு பார்த்த அந்த பொண்ணு யாருன்னு கண்டிப்பா நானும் பார்க்கணும். சரி, இப்போ அந்த பொண்ணை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வை, அந்த பொண்ணு உனக்கு ஏத்த மாதிரி உனக்கு பொருத்தமா இல்லைன்னு வை, நீ என்ன பண்ணுவ?
நீ சொல்ற மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பா அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பொருத்தமா தான் இருப்பாங்க.
ஏய், எப்படி சொல்ற? பார்த்ததே இல்ல.
நான் அந்த பொண்ணோட அழகை பத்தி பேசல, அந்த பொண்ணோட கேரக்டரை பத்தி பேசுறேன். இன்னும் தூங்கலையா ரெண்டு பேரும்? நீ என்னடா எந்திரிச்சிட்டியா? ஆமா ப்ரோ, திடீர்னு முழிப்பு கொடுத்தது. நீ என்ன இன்னும் வரலையோன்னு நினைச்சு பார்க்க வந்தேன். பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, நீ என்ன இன்னைக்கும் இதை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்க? குமார் ப்ரோ, நீ என்ன அண்ணன் கூட சேர்ந்து அண்ணனை தூங்க விடாம பண்ணிட்டு இருக்க? எடுத்து வச்சுட்டு தூங்க சொல்லு.
அதைத்தாண்டா நானும் சொல்லிட்டு இருக்கேன். உங்க அண்ணன் சொல்றது கேளு. இந்த பூவெல்லாம் கொடுத்தது ஒரு பொண்ணு தான் கண்டுபிடிச்சிட்டான்.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஒரு பூ வந்திருக்கு, என்னன்னு கேளு.
என்ன ப்ரோ இன்னைக்குமா? ஆமாடா தம்பி, இங்க பாரு. இது என்னது, இந்த லேடிஸ் எல்லாம் தலை நிறைய வைப்பாங்களே அந்த பூவா இருக்கு?
இந்த பூவை வச்சுதான் இந்த பூ எல்லாத்தையும் கொடுத்தது ஒரு பொண்ணு தான் கண்டுபிடிச்சிருக்கான். இந்த பூவுல ஒரு ஹேர் பின் இருந்ததான், லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்கல்ல பூ குத்துறதுக்கு, அந்த ஹேர் பின் ஒண்ணு சிக்கிக்கிட்டு இருந்ததான். இன்னும் கேளு, ஃபர்ஸ்டே ஒரு ரோஜா பூ வந்ததுல அந்த ரோஜா பூல ஒரு பொண்ணோட தலைமுடி ஒண்ணு இருந்ததாம். இவ்வளவு நாள் இந்த பூவெல்லாம் கொடுக்கறது ஒரு ஆம்பளையா பொம்பளையா எதுவுமே தெரியாம நம்மளும் குழம்பிக்கிட்டு இருந்தோம்லடா. இவனுக்கு முதலே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி இது ஒரு பொண்ணா இல்ல வேற யாருமா அப்படின்னு நம்ம கூடயே சேர்ந்து நம்மளையும் சேர்ந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான்.
என்ன ப்ரோ?
இன்னும் கேளு, இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? அந்த பொண்ணு இவனுக்கு மேட்சான பொண்ணாதான் இருக்குமா.
அப்படியா ப்ரோ, பாத்தியா?
அதையும் கேளு, அந்த பொண்ணை எல்லாம் ஒண்ணும் இன்னும் பார்க்கல, ஆனா அந்த பொண்ணோட கேரக்டர் இவனுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குமா, ரொம்ப பிடிச்சிருக்கு போல. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேளு. அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீ வந்துட்ட.
எப்படி ப்ரோ, எப்படி கண்டுபிடிச்ச?
ஒரு பொண்ணு யூஸ் பண்ற ஹேர்பின் இருந்தது, ஒரு பொண்ணோட தலைமுடி இருந்தது, எல்லாம் சரி. அதை வச்சு இந்த பூவெல்லாம் கொடுத்தது ஒரு பொண்ணுன்னு கெஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி கெஸ் பண்ண? சும்மாதான், ஜஸ்ட் கெஸ். அதான் எப்படி பூவை வச்சு எப்படி கெஸ் பண்ண? இந்த பூவெல்லாம் அந்த பொண்ணு எப்போல்லாம் எனக்கு கொடுத்தாங்கன்னு யோசிச்சு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் கொடுத்தது வெற்றிவேர் மாலை, அது சக்சஸோட சிம்பிள். அப்போ நான் எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்கு. அதனாலதான் அந்த பொண்ணு எனக்கு அந்த மாலையை கொடுத்துருக்கு. ஆ ஆமா சரி. அதுக்கப்புறம் நான் எப்போல்லாம் ஒரு விஷயத்துல அச்சீவ் பண்றேனோ அப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி ரோஸ் வந்திருக்கு. அப்படின்னா அந்த பொண்ணு உன்னை எல்லா விஷயத்துலயும் க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ ஒவ்வொரு விஷயத்துலயும் அச்சீவ் பண்ண அச்சீவ் பண்ண உனக்கு இந்த பூவை கொடுத்துருக்கு. ஆமா, இதுல நான் கண்டுபிடிச்ச இன்னொரு விஷயம் அந்த பொண்ணோட சிம்பிளிசிட்டி அண்ட் லவ். ஏய் பர்றா ப்ரோ, என்ன ப்ரோ சொல்ற? ஆமா, எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த பூவெல்லாம் அந்த பொண்ணு காசு கொடுத்து கடையில வாங்கின மாதிரி தெரியல, வீட்டுல தொட்டி செடியில முளைச்ச ரோஜா பூ மாதிரி தான் தெரியுது. அதை எடுத்து எனக்கு அந்த பொண்ணு கொடுத்துருக்கு. இன்னொன்னு, நான் ஒவ்வொரு விஷயம் அச்சீவ் பண்ண பண்ண தான் இந்த ரோஸ் எனக்கு கொடுத்துருக்கு அந்த பொண்ணு. அப்படிங்கும்போது அப்படி கொடுத்துருக்குங்கும்போது அதான் அந்த பொண்ணோட லவ் தெரியுது. ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். ஒத்த வாங்க போற பாரு ராஸ்கல். ப்ரோ சீரியஸ்லி ப்ரோ, கண்ணாடி எடுத்துட்டு வரட்டா? எங்க கேஎஸ்ஐ வெக்கப்பட வச்ச அந்த பொண்ணு யாருடா? இது வரைக்கும் எத்தனை பிசினஸ் மீட்டிங், எத்தனை பிசினஸ் பார்ட்டி அட்டன் பண்ணிருப்ப, எவ்வளவு பொண்ணுங்களை பார்த்திருப்ப, ஒரு பொண்ணையாவது பார்த்து இப்படி எல்லாம் வெக்கப்பட்டிருக்கியா? இது வரைக்கும் பார்த்ததே இல்லாத ஒரு பொண்ணை நினைச்சாலே வெக்கம் வருது உனக்கு. ஒருவேளை அந்த பொண்ணு கருப்பா இருந்தா என்ன பண்ணுவ? நானே கருப்பு தானேடா. சரி, அழகா இல்லைன்னா என்ன பண்ணுவ? நான் மட்டும் என்ன பெரிய அழகனா? சரி, நீ பெரிய கோடீஸ்வரன்டா, உனக்கு வரப்போற பொண்ணு நல்ல அழகா ஃபேரா இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அம்மா, நான், உன் தம்பி, நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் தானே ஆசைப்படுவோம். அந்த பொண்ணோட மனசு அழகா இருக்குல்லடா, அது போதாதா? அதான் ப்ரோ, அதை எப்படி கண்டுபிடிச்ச? சி, அந்த பொண்ணு என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா விதவிதமா ட்ரெஸ் பண்ணிட்டு விதவிதமா மேக்கப் பண்ணிட்டு என் முன்னாடி வந்து நின்று இருந்திருக்கலாம். ஒருவேளை அதுக்கெல்லாம் நீ மசிய மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுதோ என்னமோ. அப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குமார் காசு கொடுத்து கடையில ரோஜா பூ வாங்குவாங்க, பொக்கே வாங்குவாங்க. இப்படி வீட்டுல தொட்டி செடியில பூ வளர்த்து அதை எடுத்து எனக்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பொறுமை நீ சொல்ற மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணுக்கு இருக்காது. இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? இன்னும் கொஞ்சம் கெஸ் பண்ணி வச்சிருக்கேன் இன்னைக்கு. அது என்ன ப்ரோ? எனக்கு என்னமோ அந்த பொண்ணோட சொந்த ஊர் சென்னையாவே இருக்காதுன்னு தோணுது. அது எப்படி ப்ரோ சொல்ற? இதோ இந்த பூவை பாரேன். இந்த பூ இன்னைக்கு என்னோட கார் வைப்பர்ல இருந்தது. இந்த பூ கட்டி இருக்கிற ஸ்டைல பாரேன். சென்னையை நேட்டிவா வச்சிருக்கிற பொண்ணுங்க இந்த அளவுக்கு நெருக்கமா பூ கட்டி நீ பாத்திருக்கியா?
மேக்சிமம் சென்னைக்காரங்க பூ இந்த மாதிரி நெருக்கமா தொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் தொடுப்பாங்க. நம்மளே அம்மா கூட கோயிலுக்கு போகும்போது எத்தனை தடவை பூ வாங்கும்போது பார்த்துருக்கோம். ஆனா இதுவே சவுத் சைடு உள்ள பொண்ணுங்க நல்லா நெருக்கமா பூ தொடுப்பாங்க. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு சவுத் சைடு பொண்ணுன்னு தான் தோணுது. கண்டிப்பா சென்னை பொண்ணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையோன்னு தான் தோணுது. கேஎஸ், நீ எல்லாம் சிபிஐ ஆபீசரா இருக்க வேண்டியவன்டா. தப்பி தவறி பிசினஸ் உள்ள வந்துட்ட. இல்ல இல்ல, இதெல்லாம் வெறுமனே என்னோட யூகம்தான். சும்மா கெஸ் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். நான் கெஸ் பண்ணது தப்பா கூட இருக்கலாம். அந்த பொண்ணுக்கு நெருக்கமா பூ தொடுக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த பொண்ணு சென்னையை சேர்ந்த பொண்ணா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எதுவுமே எனக்கு தெரியல. சும்மா கெஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். சரி ப்ரோ, இவ்வளவு கெஸ் பண்ணியிருக்க, அப்ப பேசாம ஒரு நாள் உன்னோட ஒர்க்குக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடி. நீ நினைச்சா ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சு என்ன ப்ரோ, உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு தானே? பிடிக்காமலா இவ்வளோ டீடைல்ஸ் கெஸ் பண்ணியிருக்க? அது சும்மா கெஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக பிடிக்கும்னெல்லாம் சொல்ல முடியாது. பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த பொண்ணோட கேரக்டர் இவருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குமா. ஏய் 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 ப்ரோ ப்ரோ, நீ அந்த பொண்ணை லவ் பண்ற தானே? டேய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா வேலை முடிச்சு வந்த அடுத்த செகண்டே தூங்குற ஆள் நீ. இப்படியெல்லாம் இந்த பூவை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பியா? அதுக்கும் இல்லாம இவ்வளவு கேள்வி நாங்க கேட்கறோம், நீ பொறுமையா பதில் சொல்லவும் மாட்ட. போய் வேலையை பாருங்கடான்னு சொல்லி நேரம் படுத்திருப்ப. இவ்வளோ பொறுமையா பதில் சொல்றேன்னா ப்ரோ என்ன லாக் ஆயிட்டியா? பிச்சிருவேன் ராஸ்கல், போய் தூங்குங்கடா.
முத்து, அந்த பொண்ணு யாருன்னு நம்ம கண்டுபிடிப்போமாடா? கண்டுபிடிச்சு உங்க அண்ணனுக்கு பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா?
இல்ல ப்ரோ, இன்னும் ஒரு வருஷம் போகட்டும் ப்ரோ. டேய் வேண்டாம் ப்ரோ, சீரியஸா சொல்லு, உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு தானே? அப்படியெல்லாம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலடா தம்பி, நீ வேற சும்மா இரு. ப்ரோ, அந்த பொண்ணோட மனசு பிடிச்சிருக்கு, கேரக்டர் பிடிச்சிருக்குன்னு சொல்ற, அந்த பொண்ணையும் உனக்கு பிடிக்கும் ப்ரோ. தேடுவோமா? என்கிட்ட விடு, ஒரே நாள்ல பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி கப்புன்னு பிடிச்சிருவேன்.
இங்க பாரு, அந்த பொண்ணு இவங்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு தான் இவனே இவனோட எஸ்கார்ட்ஸை கூட்டிட்டு போகாமலே சுத்துறான்டா எங்கேனாலும். நான் கூட ஃபர்ஸ்ட் பயந்தேன், யாரோ என்ன ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு, ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குன்னு இவன் சொல்லவும் பிசினஸ் எனிமீஸ் யாராவது இவனை டார்கெட் பண்றாங்களா என்னமோன்னு நினைச்சேன். கார்ட்ஸ் எல்லாம் கூட கூட்டிட்டு போடான்னு சொல்றேன், பட் கூட்டிட்டே போக மாட்டேங்கிறானே. இவனோட எஸ்கார்ட்ஸ் எல்லாம் இவன் கூட வந்தா அந்த பொண்ணால இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதுல. இவன் மறைமுகமா அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா. இவனை அந்த பொண்ணு லவ் பண்றதுக்கு இவனே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாத்தியா எப்பேற்பட்ட கேடியா இருக்கான்னு. நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பொண்ணு இவனுக்கே தெரியாம இவனை ஃபாலோ பண்ணுதுன்னு. ஆனா அதுக்கு இவன் தான் வழியமைச்சே கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
Correct bro. அப்ப அண்ணன் நினைச்சா ஒரே நாள்ல அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிரும். பட் பண்ண மாட்டேங்குது. ஒய்?
அந்த பொண்ணோட கேரக்டரை அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏன் ப்ரோ அந்த பொண்ணோட கேரக்டர் அனலைஸ் பண்றதுக்கு இத்தனை மாசம் தேவைப்படாதே? இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருக்கோம். என்ன ப்ரோ பண்ணியிருப்பேல? சேச்சா, எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு ரோஸ் வந்தப்போ நீ ஷாக் ஆயிருப்ப, செகண்ட் ஒரு ரோஸ் வந்தப்போ சர்ப்ரைஸ் ஆயிருப்ப, தேர்ட் ஒரு ரோஸ் வந்தப்போ கண்டிப்பா உஷாராயிருப்ப.
அப்படி நீ உஷாரா இருக்கும் போதே கண்டிப்பா அது ஆனா பொண்ணான்னு கண்டுபிடிச்சிருப்ப. பொண்ணுதான்னு கண்டுபிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பா அடுத்த ரோஸை நீ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்ப. அந்த பொண்ணோட கேரக்டரையும் ஏதாவது டெஸ்ட் வச்சு அனலைஸ் பண்ணியிருப்பியே. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு உனக்கு ஆட்டம் காட்டல, நீ தான் அந்த பொண்ணுக்கு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். தம்பி அப்படியெல்லாம் இல்லடா, நிஜமாவே அந்த பொண்ணு யாருன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. ஓரளவுக்கு கெஸ் தான் பண்ண முடிஞ்சதே தவிர அந்த பொண்ணு யாருன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. எப்படியோ சைக்கிள் கேப்ல அந்த பொண்ணு இந்த மாதிரி ரோஸ் வச்சுட்டு போயிடுது. மேலும் எனக்கு இருக்கிற டைட் ஷெட்யூல்ல இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லு? நான் ஏதோ ஒரு கவனத்துல இருக்கும்போது எனக்கே தெரியாம வச்சுட்டு போயிடுது அந்த பொண்ணு. அப்போ குமார் ப்ரோ சொல்ற மாதிரி கார்ட்ஸ் கூட்டிட்டு போக வேண்டியதானே? எனக்கு அந்த மாதிரி கார்ட்ஸை வச்சுக்கிட்டு சுத்துறது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? அவன் தான் சொல்றான்னு நீயும். என்னோட எனிமீஸ் யாரும் என்ன ஃபாலோ பண்ணலன்னு எனக்கே நல்லா தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறமும் சும்மா எப்ப பார்த்தாலும் கார்ட்ஸை கூட்டிகிட்டே சுத்துறது அது ஒரு மாதிரி ஓவர் பில்டப்பா இருக்காது. வேண்டாம், அது நம்ம என்ன மினிஸ்டரா, சிஎம்மா, பிஎம்மா கார்ட்ஸ் கூட்டிகிட்டே சுத்துறதுக்கு? சரி, அப்போ அந்த பொண்ணு யாருன்னு எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? இவ்வளோ பண்றவங்க எப்போ என் முன்னாடி வரணும்னு அவங்களே ஒரு பிளான் வச்சிருப்பாங்கல்ல. வரட்டும், அந்த நாளுக்காக நானும் வெயிட் பண்றேன். எவ்வளோ நாள் ப்ரோ வெயிட் பண்ணுவ? என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்கன்னா எப்போ என் முன்னாடி வரணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வருவாங்க, வரும்போது பாத்துக்கலாம். அப்போ அது வரைக்கும் இந்த பூவை மட்டுமே லவ் பண்ணிக்கிட்டு இருக்க போறான்.
அக்கா, அப்பா உங்ககிட்ட பேச சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? அப்பா என்ன சொன்னாரு? அத்தையும் மாமாவும் வந்துட்டு போய் எத்தனை மாசம் ஆகுது? அப்போல இருந்து உன் கல்யாண பேச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீயும் வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க. உன் மனசுல வேற யாராவது இருந்தாங்கன்னா சொல்லு, இல்லை உன்னோட பிளான் என்னங்கிறதையாவது சொல்லு. அப்பா ரொம்ப கோவமா இருக்காரு. உங்ககிட்ட பேசுனா நீ பேசுற பேச்சில் உன்னை அடிச்சிருவோன்னு பயந்து தான் என்கிட்ட பேச சொல்லியிருக்காரு. என்னக்கா உன் பிரச்சனை? ஏன் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு இருக்க? ஏன் கல்யாண பேச்சை விடு, உன் கல்யாணம் எப்போ? அது சரி, நான் உன்கிட்ட கேட்டா நீ என்கிட்ட கேட்குறியா? அதான் ஏற்கனவே எல்லாம் பேசி வச்சாச்சுல்ல. இந்தான்னு படிப்பு முடிய போகுது. இன்னும் ஒரு வருஷம் அவர் அவங்க அண்ணன் கூட இருந்து பிஸ்னஸ் கற்றுக்கிட்டு அவரும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் கல்யாணம் தான். அதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் முடியணும். உனக்கு முடிக்காம எனக்கு எப்படி அப்பா பண்ணுவார்? எனக்கு முடிக்காம அப்பா உனக்கு கல்யாணம் முடிக்க மாட்டாரு. சரி, ஒருவேளை நான் கல்யாணமே பண்ணிக்கலன்னா அப்பா உனக்கு பண்ணி தானே ஆகணும். நீ எதுக்கு கல்யாணமே பண்ணிக்காம இருக்க போற? அப்படியே நீ கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாலும் எனக்கு இப்போ உடனே கல்யாணம் நடக்காது. அவரோட அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதான் அவங்க அண்ணனுக்கு எப்போ கல்யாணமா? அவங்க இன்னும் ஒரு வருஷம் போகட்டும் போகட்டும்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ, அவரை யாரோ ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல.
ஆமாக்கா, அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, பூவா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னும் எங்கள் மாமா முன்னாடி வரவே இல்லை. அவங்க எங்கள் மாமாவும் அந்த பொண்ணு யாருன்னு பாத்திரணுன்னு தான் நினைக்கிறாராம். ஆனால் ஏதோ ஒரு வேலை வந்து அந்த வேலையை பார்க்க விடாமல் பண்ணிடுதான் அப்படின்னு இவர் சொன்னார். எங்கள் மாமா ஒரு நாளைக்கு மொத்தமே 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் தான் தூங்குவார் தெரியுமா? அவ்வளோ பிஸி மேன், டைட் ஷெட்யூலில் சுற்றிக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. அந்த வேலையில் இந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் இல்லை. ஆனாலுமே இந்த பொண்ணை பற்றி கொஞ்சம் கெஸ் பண்ணி வச்சிருக்காராம். என்ன கெஸ் பண்ணி வச்சிருக்காராம்? அந்த பொண்ணோட கேரக்டரை பற்றி தான். அது எப்படி? அந்த பொண்ணு பொறுமையாக இவருக்காக வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுதான். இவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் அச்சீவ் பண்ணும்போதும் இவருக்கு ஒரு ரோஸ் ப்ரெசென்ட் பண்ணுறாங்களாம். அதையெல்லாம் பார்த்து அவர் கொஞ்சம் கெஸ் பண்ணி வச்சிருக்காரு. அது என்ன ஏதுன்னு எனக்கு டீட்டெயிலெல்லாம் ஒன்றும் தெரியாது. இவர் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஓஹோ, அதெல்லாம் இருக்கட்டும். அப்படி கெஸ் பண்ணியெல்லாம் வச்சுருக்காருன்னா அவ்வளோ பிஸியில் அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு அவருக்கு எப்படி நேரம் இருக்குது? அப்போது அந்த பொண்ணை அவர் லவ் பண்ணுறாரா? ஆமாம், பிடிக்காம லவ் பண்ணாமல் ஒரு பொண்ணை பற்றி முதல்ல இவ்வளோ நேரம் யோசிப்பாங்களா யாராவது, எந்த ஆம்பளையாவது? ம் சரி, அதை விடு. இப்போ நான் உன் கல்யாணத்தை பற்றி அப்பா உன்கிட்ட பேச சொன்னதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ உனக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயமா? ஆமாம், உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் தானே இது. வெண்ணிலா, நான் உனக்கு ஒன்று சொல்லவா? என்னக்கா? நீ சொல்கிறையே உன் ஆளோட அண்ணன் அவருக்கு ஒரு பொண்ணு ரோஸ் கொடுக்குதுன்னு, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, நான் தான்.